கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சோ இன்று நம்ம பார்க்க போறது சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதத்துல ஐந்தாம் வசனம் பார்க்க போறோம். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்பிற்கும் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுதுங்க. இரவில் உண்டாகும் பயங்கரம் அப்படிங்கிறத இந்த ஒரு translation, contemporary English version Bible இந்த டிரான்ஸ்லேஷன் சொல்லுது, you won't worry for the dangers at the night அப்படின்னா நீங்க ஆபத்துக்கு பயப்பட தேவையில்லை. Amplified version N I V and K J F Bible சொல்லுது, you will not fear for the terrors of the night, terrors at the night. So பயங்கரத்திற்கு நீங்க பயப்படுவதில்லைன்னு. இந்த டிபிடி டிரான்ஸ்லேஷன் சொல்றாங்க, you will never worry about the attack of demonic forces at night. So அந்த அசுத்த ஆவிகள், அந்த பிசாசுகளுடைய அந்த தாக்குதலுக்கு நீ கவலையே பட தேவையில்லைன்னு டிபிடி டிரான்ஸ்லேஷன் சொல்றாங்க. அடுத்த செக்மெண்டேஷன் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, பகலில் பறக்கும் அம்பிற்கும். இந்த பகலில் பறக்கும் அம்பிற்கு அப்படின்றதுக்கு சிஇவி கான்டெம்பரரி சமகால மொழிபெயர்ப்பு சொல்லுது, arrows of the days. So பகலில் பறக்கும் அம்பிற்கு கேஜிவி அண்ட் என்ஐவி ஆம்பிளிஃபைட் வெர்ஷனும் என்ன சொல்றாங்க, ஆரோ, ஸோ அம்பு அப்படின்றத சொல்றாங்க. ஆனா டிபிடி வெர்ஷன் சொல்லுது, இந்த ஆரோ அப்படிங்கறத it is referred as the spirit of darkness. Don't fear for the spirit of darkness. அந்தகார இருளுக்கு நீ அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுகிறது. சோ அப்போ இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்பிற்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். புதிய உடன்படிக்கை கிருபை வெளிப்படுத்துதல் இங்க எப்படி வெளிப்படுதுன்னு பார்க்க போறோம். பழைய உடன்படிக்கை கீழே கடவுள் மக்களுக்கு வெளிப்புற ஆபத்துகளிலிருந்து மட்டுமே பாதுகாப்பை வாக்குறுதி செய்துள்ளார். ஆனா புதிய ஏற்பாட்டுல இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்குது, நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். இந்த இரவின் பயங்கரம் அப்படிங்கிறது என்னன்னா ஆஹ் மறைக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம காணக்கூடாது, இன்விசிபிள், நம்ம கண்ணை பார்க்க முடியாத விஷயங்களை பேசுறது. எப்படின்னா அச்சங்கள், கனவுகள், ஆஹ் அடக்குமுறைகள், ஒரு ஏதாவது domination any form is demonic அப்படின்னு கெனத் ஹேகின் சொல்றாரு. அடக்குமுறை, அடுத்து பேய்களின் தாக்குதல், பிசாசின் தாக்குதல், இருளின் சக்திகள் என்ன பண்ணுதுன்னா இந்த இடத்துல சொல்றாங்க. இது எல்லாத்தையும் இருளின் சக்திகளை நிராயுதபாணியா இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மாற்றிவிட்டார். கொலோசெயர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் எப்படி சொல்றாங்க. மேலும் அவரில் இந்த இரவு நேரம் அப்படிங்கிறது உங்களை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியவே முடியாது. பகலில் அம்பு அப்படிங்கிறது காணக்கூடிய தாக்குதல், அதாவது ஒரு லாரி, காரு, இந்த மாதிரி ஒரு ஒரு அசுத்தன் உன் வழியை கடந்து வருவதில் வேதம் சொல்லுது. இந்த மாதிரி நீங்க ஜாக்கிரதையா போனாலும், ஹெல்மெட் மாட்டிட்டு போனாலும், நீங்க அந்த சீட் பெல்ட் ஃபாஸ்டன் பண்ணிட்டு போனாலும், இது ஏத்தப்படி வரக்கூடிய அந்த இது இருக்கு பாத்தீங்களா, இரும்பு, அம்புன்றது இரும்பு, கார்கள், வாகனங்கள் இரும்பு, இது வந்து காணக்கூடிய ஆபத்துகள். இந்த ஆபத்துகள் இருந்தும் என்ன பண்ணும் அப்படின்னா கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். இப்போ காணக்கூடியவர்கள் என்ன, பகல்ல நீங்க ஆபீஸ் போறீங்க, அங்க உங்க குற்றச்சாட்டு, ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க, அது ஃபால்ஸ் அலிகேஷனா இருக்கலாம், இல்ல வந்து நீங்க செஞ்சதா கூட இருக்கலாம். அந்த குற்றச்சாட்டுகள் உங்க காயப்படுத்துறது, ரெகக்னேஷன் இல்லாம உங்களை போட்டு என்ன பண்ண காயப்படுத்துறது, உங்களுக்கு வரக்கூடிய சாபங்கள், உங்களுக்கு வரக்கூடிய கண்ணறிகள், உங்களை துன்புறுத்துதல், இது எல்லாமே என்ன அப்படின்னா நீங்க பார்க்கக்கூடிய பகல்ல பார்க்கக்கூடிய அந்த சோ இவைகளிலிருந்தும் கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி வார்த்தைகளை மக்கள் உங்களை காயப்படுத்தலாம், அதுல இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். ஒவ்வொரு நியாய தீர்ப்பு அன்புகளுக்கும் உங்களை விலக்கி காத்துள்ளார். எனவே இப்பொழுது உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம், எஸ் ஏசாயா சொல்லுது ஐம்பத்தி நாலு, ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுது, no weapon shall formed against you shall prosper, no weapons formed against you shall prosper. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் நியாயத்திலும் எந்த நாவையும் கர்த்தர் குற்றப்படுத்துகிறார், எதுவுமே உங்களுக்கு வாய்க்காது. கிறிஸ்துவுக்குள்ளே இரவும் பகலும் உங்களை மறைக்கப்பட்டது, உங்களை கர்த்தர் மறைச்சு வச்சிருக்காரு. அது இரவா இருக்கட்டும் பகலா இருக்கட்டும், நீங்க தூங்கிட்டு இருக்கட்டும் விழிச்சிட்டு இருக்கட்டும், கர்த்தர் உங்களை என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா தம் ரத்தத்திற்குள்ளாய் மறைத்து வைத்திருக்கிறார். நீங்கள் காணக்கூடிய தாக்குதலோ காண முடியாத தாக்குதலோ மறைக்கப்பட்டவைகளோ இல்ல வெளியரங்கமா இருக்கக்கூடிய தாக்குதலோ எதுவா இருந்தாலும் அது உங்களை ஒருபோதும் சேதப்படுத்த முடியாது. Because நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்கன்னா கிறிஸ்துவினுடைய இரத்த கோட்டைக்குள்ளாய் நீங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறீங்க. இது உங்களை சுற்றில வெறும் பாதுகாக்க மட்டும் இல்ல, இரவில் ரகசிய போர்கள், பகலிலே புலப்படும் மோதல்கள், இவை எல்லாவற்றிலும் இருந்து கிறிஸ்துவே உங்களை கேடயமாகவும் கேடகமாகவும் ஷீல்டா, ரேம்பத்தா, மதிலா, சுவரா உங்களை பாதுகாத்து ஒருவரும் துளைக்க முடியாத, பெனிட்ரேட் பண்ண முடியாத ஒரு பாதுகாப்பு அரணாய் உங்களை சுற்றி கர்த்தர் இருக்கிறார். அவருடைய வல்லமை பொருந்திய அவருடைய கரம் உங்களை அணைத்து கொண்டிருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். சோ கர்த்தர் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமா ஒரு விஷயங்களை சொல்றாரு. எனக்கு பிரியமான என் மகனே, மகளே, இரவின் இருளையோ அல்லது பகலில் பறக்கும் அம்புகளையோ கண்டு அஞ்சாதே, ஏனென்றால் கிறிஸ்துவில் நான் உங்களை அவைகளிலிருந்து மறைத்து வைத்துள்ளேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஒரு காலத்துல உங்களை வேட்டையாடிய பயங்கரங்கள் என்ன பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் அதை இன்னைக்கு இந்த திவ்ய பிரசன்னத்தின் மூலமாய் அது உடைக்கப்படுகின்றன, அவைகள் டிஸ்கனெக்ட் பண்ணப்படுகின்றன. உங்களை நோக்கி ஏவப்பட்ட அம்புகள் என் தயவில் கேடயத்திற்குள்ளே ஊட ஊடுருவ முடியவே முடியாது என்று கர்த்தர் சொல்கிறார். கிருபையின் கேடயத்திற்குள்ளே ஊடுருவ முடியாது என்று கர்த்தர் சொல்கிறார். மனிதர் குற்றம் சாட்டும் பொழுது, ஆவிகள் எதிர்க்கும் பொழுது, இரவில் பயங்கரங்கள் கிசுகிசுக்கும் பொழுது, எதிர்க்கும் பொழுது கர்த்தர் நான் உன்னை பாதுகாக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ ஓய்வெடு, இளைப்பாறுதல் செய், ஏனென்றால் நான் உன்னை காக்கிறவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார். இரவும் பகலும் என் கிருபை இறக்கையினால் இறக்கையினால் என்னுடைய ஷடாய் நிழலிற்குள்ளே நான் உன்னை மறைத்து வைத்திருக்கிறேன். எதிரிகள் உன்னை தொடுவதில்லை, ஏனென்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் அதற்கு உனக்காய் நான் ரத்தம் சிந்தி உன்னை மீட்டுக் கொண்டிருந்தேன் என்று கர்த்தர் உங்களை திருவுளம் பற்றுகிறார். ஆம், இப்பொழுது நம்ம விசுவாச அறிக்கையை நாம் சேர்ந்து எடுக்கலாமா? இரவில் பயங்கரத்தை கண்டு நான் அஞ்சுவதில்லை. எஸ் ஃபாதர், இரவின் பயங்கரத்தை கண்டு நான் அஞ்சுவதில்லை, ஏனென்றால் இயேசுவே என் ஒளியும் என் ஓய்வும் என் அமைதியும் என் சமாதானமுமாய் இருக்கிறீர். ஆண்டவரே, பகலில் எந்த அம்புக்கும் நான் அஞ்ச வேண்டியது இல்லை, ஏனென்றால் கிறிஸ்துவே என் கேடயமும் என் கேடகமும் என் பாதுகாவலுமாய் இருக்கிறார். எந்த ஒரு தீய சக்தி, பிளாக் மேஜிக், வன்கனாவிகள், பொறாமை நாவிகள், எந்த ஒரு பற்கடிப்பும் எதுவும் பிசாசின் சட்ட திட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே நான் ரத்து செய்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை அவைகள் விரோதமாய் நான் தெளிக்கிறேன். ஒவ்வொரு காணக்கூடாத தாக்குதலும் எல்லா மாதிரி செய்வினை பில்லி சூனை கட்டுகள் இயேசுவின் நாமத்திலே இங்கு நிர்மூலமாக்கப்படுவதாக என்று சொல்லி ஷபலஹாரக இயேசுவின் நாமத்தில் நான் அதை கட்டளையிடுகிறேன் ஆண்டவரே, நான் கட்டளையிடுகிறேன் ஆண்டவரே. ஏனென்றால் நான் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறேன். ஆனால் கிருபையால் நான் பயமின்றி வாழ்கிறேன். இரவும் பகலும் என் வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ள எப்பொழுதும் நான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் நாமத்தின் அறிக்கைகளை பிரகடனம் செய்கிறேன். ஜீவனும் கிருபையும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் இது முதற் கொண்டு உங்கள் போக்கையும் வரத்தையும் என்று என்றென்றைக்கும் காப்பாராக. பகலிலே கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பதாய் கடந்து செல்வராக. இஸ்ரவேல் ஜனங்கள் பகலில் மேக ஸ்தம்பத்தை காப்பு காத்தது போல உங்கள் தலையின் மேலே கர்த்தருடைய பிரசன்னமும் சமாதானமும் கிருபையின் மேக ஸ்தம்பத்தை போல இரவிலே நடக்கும்போது அக்னி ஸ்தம்பம் இருந்தது போல கர்த்தருடைய அக்னி மதில் உங்களை சுற்றி இருப்பதாக. உங்கள் எல்லா தீங்கிலிருந்து கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையாக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுகிறவர். ஆமென். Stay blessed. God bless.